இல்லையா, ஸ்டாக் இருந்தா நான் ஏன் கடையை பூட்டி வைக்க போறேன்? இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து பாருங்க. போங்க போங்க.
ஐயா அப்படி சொல்லாதீங்க ஐயா, ஆளுக்கு ஒரு மூட்டையாவது கொடுங்க ஐயா.
ஐயா கொஞ்சம் பெரிய மனுஷன் பண்ணுங்க ஐயா.
ராப்பகலா தண்ணி பாய்ச்சி பாடுபட்டு வளர்த்த பயிருங்க. இந்த நேரத்துல உரம் போடலன்னா வெள்ளாமையெல்லாம் வீணா போயிடும். கொஞ்சம் தயவு பண்ணுங்க ஐயா.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கே பாவமா இருக்குது. என்ன பண்றது? வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, மூட்டைக்கு இருபது ரூபாய் அதிகமா கொடுத்தீங்கன்னா வேற ஒருத்தர்கிட்ட சரக்கு இருக்குது, வாங்கிட்டு வந்து இங்க வைக்கிறேன், அப்புறமா வந்து எடுத்துக்கங்க.
மிஸ்டர் கார்மேகம், உங்க வியாபாரம் பூராவுமே கருப்பு மார்க்கெட்ல தானா?
ஒத்து அத கேட்க நீ யாரு?
நானா?
மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. இப்பெல்லாம் சில பேர் ஆபீசர் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து மிரட்டுறாங்க. அதனால நான் உங்களை அப்படி கேட்டுட்டேன். மன்னிச்சுக்கோங்க. வாங்கோ வாங்கோ.
நீங்க எப்படி வாங்கோ?
டே பையா, ஆபீசருக்கும் பிஓ ஐயாவுக்கும் காப்பி கீப்பி கொண்டா.
அப்புறம் அந்த மரியாதையெல்லாம் முதல்ல கடையை திறங்க.
ஏன் இருக்கீங்க? போங்கய்யா, போ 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 யா போ.
ஏன் வெள்ள வெள்ளன்னு வேற அவங்க இருந்தா உனக்கு என்னையா?
அங்க போனா உனக்கு என்னய்யா? சரி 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 சரி.
துற
ஏன்யா இவ்வளவு மூட்டைங்களை உள்ள வச்சுக்கிட்டு இல்லேன்னு சொல்லி ஏழை விவசாயிகள்கிட்ட கொள்ளலாம் அடிக்க பாக்குறீங்களா?
ஐயோ ஐயோ, ஏற்கனவே பில்லு போட்டு அத்தனை முட்டைகளை வித்தாச்சு. வண்டி கொண்டு வரதுக்கு ஆள் போயிருக்குது, ஆளை காணாமே.
யார் அந்த ஆளு?
அம்
என்ன முழுங்குறீங்க?
தொண்டையில இருக்குது, வெளியில வரமாட்டேங்குதுங்க.
ஐயாவை விட்டு ரெண்டு தட்டு தட்ட சொல்லட்டுங்களா?
வேண்டாம் வேணாம். நம்ம புலியூர் வீரபத்திர.
யாரு முனுசாமி மகனா?
ஆமா ஆமா,
அவனுக்கா வித்தீங்க? அவனுக்கு தான் நிலைமையே கிடையாது.
ஆமா.
ஊராம் பேர்ல பில்ல போட்டு தில்லு முல்லா பண்றீங்க நீங்க.
தீவோன் ஐயா, உங்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காது போல இருக்குது. கொஞ்சம் அடக்கமா இருங்க, பின்னால உங்களை கவனிச்சுக்கிறேன்.
அவரை நீங்க பின்னால கவனிக்கிறது இருக்கட்டும், முன்னாலேயே இப்ப நான் உங்களை கவனிக்கிறேன். சீக்கிரமா பில்ல போட்டு அந்த ஏழை விவசாயிகளுக்கெல்லாம் எல்லா மூட்டையும் சப்ளை பண்ணுங்க.
சரி.
Make it quick.
பாத்தியதையா பாத்தியதையா, உங்க மகன் அந்தோணி உண்மையிலேயே தெய்வங்க.
என்ன மாஷி என்ன?
அவர் நியாயத்துக்காக போராடி இந்த கிராமத்துக்காகவே உயிர் விட்டாருங்க. அவர் செத்துட்டாலும் அவருடைய கொள்கைகள் சாகலைங்க. அவர் கடைபிடிச்சுக்கிட்டு வந்த நீதி, நேர்மை, நியாயம் எல்லாமே புது ஆபீசர் ரூபத்துல நம்ம ஊருக்கு வந்துடுச்சுங்க. இனிமே நம்ம ஊருக்கு கலப்படம், கள்ளக்கடத்தல், அநியாய விலை, ஊழல் எதுவுமே இருக்காதுங்க. நல்ல காலம் பிறந்துடுச்சுங்க நம்ம ஊருக்கு.
மாஷி,
எப்படியோ எல்லாரும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும்பா.
அந்த நாள் வந்தாச்சியா? பார்த்தா தெரியல, பதினஞ்சு பைசா இட்லி, பத்து பைசா பனங்கா மாதிரி.
அதுக்காக சட்னி, சாம்பார், குருமா எதுல பார்த்தாலும் கத்திரிக்காய் தானே?
கிடைக்கணுமையா கத்திரிக்காயாது கல்கண்டாச்சே.
ஆமா ஆமா, இந்த அம்மா கத்திரிக்காய் தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்தாலும் எடுத்தாங்க, அது தீர்ற வரைக்கும் கத்திரிக்காய் எல்லாம் கல்கண்டு தான்.
யோ, நீ வாங்குனது ஒரு இட்லி, ஒரு பக்கெட் சாம்பார் குடிச்சிருக்க, அரை கிலோ கத்திரிக்காய் காலி, இன்னும் பாதி இட்லி அப்படியே இருக்கு. அரை பக்கெட் சாம்பாரும் கால் கிலோ கத்திரிக்காய் இல்லாம எந்திரிக்க மாட்டேன். நீ என்ன கிண்டல் பண்ற? சர்தாயா ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா சொல்ல, நல்லா சொல்ல.
துட்டு கொடுக்காம எங்கயா போற?
இருந்தா கொடுத்துருக்க மாட்டேன், கேட்கணுமா?
ஹை டிங்கிரி டப்பா, பழைய பாக்கியை சேர்த்து தரேன்னு பத்து இட்லி தின்னுபுட்டு இப்ப என்னமோ டபாக்கிறிய. மரியாதை துட்ட வச்சு நிறையானா?
என்னம்மா அழட்டிக்கிற? தனிப்பட்டவங்க கடன் கொடுத்தா இப்பெல்லாம் கடன் கேட்க கூடாதுன்னு கவர்மெண்டே சொல்லி இருக்குது. மெதுவா தான் வாங்கிக்கணும் தெரியுமா?
யோ, இது ஒண்ணு வட்டி கடை இல்லையா, இட்லி கடை. மறுவாத துட்ட வச்சுட்டு போயானா?
சட்டா போப்ப.
யோ, ஒண்ணு துட்டவை இல்ல சொக்காய் கட்டிட்டு போயா.
என்ன பொம்பளை நீ, ஒரு ஆம்பளை போட்டு இந்த அடி அடிக்கிற?
அடிக்கிறதாவது அவனை கொல்ல வேண்டாம். மூக்கு அப்படியே தின்னுபிட்டு துட்ட கொடுக்காம லாபம் ஆயிட்டு.
கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இரு. ஏன் துட்டு கொடுக்காம ஏன் தின்ன?
பசிச்சுது சாப்பிட்டேன். ஏற்கனவே கடன் கொடுக்கணும். சரி, கடனோட கடனா இருக்கட்டுமேன்னு சொல்லி தான் சாப்பிட்டேன்.
என்ன தைரியம்?
இருமா இரு. ஏன் நிக்கிற? ஓடியா.
அடி அடின்னு ஆச்சு, அதை விட்டு போக சொல்றியா?
இருந்து இன்னும் ரெண்டு வாங்கிட்டு போறியா?
யோ, என்ன அவனை போக சொல்லிட்டேன். இப்ப யாரு துட்ட தருது?
யார் தரணும்? நான் தான் தரணும். எவ்வளவு தரணும்?
மூணே முக்கால் ரூபா.
மூணே முக்கால் ரூபா. நாளைக்கு தரேன்.
டிங்கிரி டப்பா.
என்ன டப்பா?
டிங்கிரி டப்பா. சேலை இல்லையேன்னு சித்தி வீட்டுக்கு போனாலாம், அவ ஈச்சம்மாய கட்டிட்டு எதிர வந்து நின்னாலாம். என்னமோ நான் தரேன்னு வீராப்பா பேசுனேன், கேட்டா நாளை தரேங்கிறியே. யோ, இப்பவே இங்க துட்ட வச்சாமா. ஆமா, ஆமா.
இப்பவே வா. இல்லையே.
யோ, அந்த மோதிரத்தை கட்டி கொடு.
ஐயோ, இது வெள்ளி மோதிரம்.
உங்ககிட்ட தங்க மோதிரமா இருக்கும். குடியானா துட்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு போ. ஆமா.
என்ன மோதிரம் இவ்வளவு சீக்கிரம் கைமாறிடுச்சு?
எத்தனை ஆபீசரை பார்த்திருப்பேன், என்கிட்டயா நடக்கும்? இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் மாறி மாறி லெப்ட் ரைட்னு விட்டேன் பாரு, பட்டுன்னு சல்யூட் அடிச்சுட்டு போயிட்டான்.
இல்லைங்களே, நாங்க வேற மாதிரி இல்ல கேள்விப்பட்டோம்.
ஏங்க சும்மா கௌரவத்துக்கு எங்க கிட்ட உடம்ப குலுக்கி காட்டுறீங்களா? அங்கதான் ஆபீசர் உங்க கையாலேயே உரமூட்டைய தூக்க வச்சு உலுக்கிட்டாராமே.
யார் சொன்னது?
மனசு பொறுக்க முடியாம நான் தாங்க சொன்னேன். இவங்க எல்லாம் இருந்து உங்க கதி இப்படி ஆயிடுச்சேன்னு அழுது புலம்பி உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக இவங்களெல்லாம் நான் தாங்க கூட்டிட்டு வந்தேன்.
என்ன விசுவாசம்டா கழத. அப்போ அங்க நடந்த அத்தனை கூத்தையும் நீ பாத்துக்கிட்டா இருந்த?
சும்மா ஒண்ணு இல்லைங்க, மரவான்னு அழுதுகிட்டு தானே இருந்தேன்.
அவனை அனுப்பிட்டா சரியா போச்சா? அந்த ஆபீசர்ல முதல்ல ஊரை விட்டு துரத்தணும்.
இன்னைக்கு உங்களை உர மூட்டையை தூக்க வச்சான், நாளைக்கு உப்பு மூட்டையே தூக்க சொல்லுவானே.
உங்களை மட்டும் சும்மா விட்டுடுவானா?
எங்க விட்டான்? கிணறு வெட்டுறதுல இருந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஆரம்பிக்கிறதா சொல்லி வாங்கின பணத்துக்கு என்ன வழி அப்படின்னு இவரை கேட்டானே.
யார? கோபாலசாமி ஐயா.
கோயில் நில கொத்தகையில இருந்து குளத்து மேன் கான்ட்ராக்ட் வரைக்கும் என்ன ஆச்சுன்னு கொடஞ்சி கொடஞ்சி கேள்விக்கு மேல கேள்வி கேட்டதும் இல்லாம, ஏங்க கோயிலுக்கு மேல கலசம் இருந்ததே கோபுரத்துல, அந்த தங்க கலசம் எப்படி அழைச்சதுன்னு இவரை பார்த்து கேட்டான்.
பரமசிவத்தியா இருக்கு இருக்கு. ஏம்மா உன்னை என்ன கேட்டா?
ஒன்னா ரெண்டா ஞாபகத்துல வச்சுக்க, அதை நினைச்சாலே என் நெஞ்சு பக்குங்குது.
அப்ப ஒண்ணு செய்வோமா?
என்னங்க செய்யலாம்?
எல்லாருமா ஒன்னா போய் மான மரியாதையோட ஆபீசரை பார்த்து லட்சத்தை லம்ப அடிச்சு அவர் லட்சியத்தை உடப்போம்.
மிஸ்டர் சங்கர், கொள்ளை கூட்டம் வந்துகிட்டு இருக்குது. ஓ,
நீங்க நேத்தே வருவீங்கன்னு எதிர்பார்த்தோம். ஊருக்கு பெரிய மனுஷங்க நாலு பேர் சொல்லுவாங்களே, அவங்க வந்திருக்கிறாங்க.
என்ன விஷயம்?
விஷயம் இல்லாம வருவங்கடா. அன்னைக்கு நீங்க கலக்கல கலக்கல நாங்க அத்தனை பேரு கலங்கி போயிருக்கிறோம். ஊரார் முன்னால நீங்க அப்படி அலட்டிக்கிறன்னா உங்க உத்தியோகத்துக்கு இல்லைங்க டேஞ்சரு.
ஆமா, இதெல்லாம் என்ன?
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? ஊருக்கு புதுசா ஒரு ஆபீசர் வந்துட்டா நாங்க சும்மா விடுவோமா? அதுக்குதான் மாமூலா மாலை மரியாதை.
என்னது
ரொம்ப உதிருது பூவு.
எதுமா?
இவ்வளவுதானா, இல்ல இன்னும் ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா?
இதுதானே ஆரம்பம். போக போக பாருங்க, போதும் போதும்னு அலறுவீங்க. இன்னில இருந்து நம்ம ஆபீசர் குடிச்சாலும் குளிச்சாலும் பசும்பால் தான். தினசரி குடங்குடமா பால், தயிர், வெண்ணெய், நெய், ரெண்டு வேளை காபி, டிஃபன், மூணு வேளை சாப்பாடு, இது எல்லாத்தையும் சப்ளை பண்ற பொறுப்பு இந்த அம்மாவுக்கு தான்.
தேவையான மளிகை சாமான மாசா மாசம் சப்ளை செய்ய வேண்டிய பொறுப்பு இவரு.
நீங்க எங்கே போனாலும் ஏசி கார் ஏன் கூப்பிட்டா கை கட்டி நிக்க ஏழு எட்டு ஆளு, சுச்ச தட்டினா சுடல்ல படுக்க, கப்பலாட்டம் வீடு, கடல் போல நீச்சல் குளம், கண்ணுக்கு குளிர்ச்சியா கார்டன், இதெல்லாம் இவர் சப்ளை.
ஒரு வருஷத்துக்கு என்னென்ன துணிமணிகள் தேவைப்படுமோ, பட்டு, ஜார்ஜெட்டு, டெர்லின்னு, டெரிகாட்டனு அவ்வளவையும் சப்ளை பண்ண வேண்டிய பொறுப்பு இவருது.
எனக்கு வேண்டியதெல்லாம் நீங்களே சப்ளை செஞ்சுட்டா அப்புறம் என் சம்பளம்?
அது அப்படியே பேங்க்ல போட்டுருங்க.
நீ ஒரு சுத்த வழுக்கையா. உழைச்ச பணமா இருந்தா பேங்க்ல போடலாம், இது ஊழல் பணமாச்சே, குழி தோண்டி தான் புதைக்கணும்.
ஆமா, நீங்க செய்யற இந்த உதவிக்கெல்லாம் எங்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறீங்க?
நாங்க செய்யற காரியங்களை இலை மரவு காய் மரவா கண்டுக்கிடாம இருந்துட்டீங்கன்னா அது போதுங்க.
ஆண்டனி சுட்டுக் கொல்லப்படுறதுக்கு முன்னால கலெக்டர் கிட்ட அவர் கொடுத்த புகார் மனுவோட நகலை இவங்கள்ட்ட கொடுத்து கையெழுத்து வாங்க. இன்னில இருந்து உங்களுக்கு நாற்பது நாள் அவகாசம் கொடுக்கிறேன். அதுக்குள்ளார உங்க மேல சாட்டப்பட்டுள்ள ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு நீங்க தகுந்த சமாதானம் கொடுத்தாகணும். அது மட்டும் இல்ல, ஊர்ல உள்ளவங்க சாட்சியத்தோட நீங்க நாலு பேரும் நல்லவங்கன்னு நிரூபிச்சாகணும்.